நானு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, நம்ம ஸ்டுடியோவுக்கே தேடி வந்திருக்கீங்க. என்ன உங்களுக்கு விருப்பமான சேரா இது? இதில் உக்காந்துருக்கீங்க, வந்தவொடனே இதில் ஜங்குன்னு ஏறி உக்காந்துருக்கீங்களே, யாருப்பா இது? அண்ணனுக்கு இந்த பிளாஸ்டிக் சேரை போட்டது? இது என்ன நம்ம ஆஃபீஸ் பா இது? இது என்ன அறிவாலயமா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அண்ணே வந்தாருன்னா இந்த சேரை கொடுக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த சேரில் உட்கார வச்சிருக்கீங்க. வாங்கண்ணே, இங்கே வாங்க, இங்கே உட்காருங்க. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குமே இதை உட்கார்றதுக்கு. பிளாஸ்டிக் சேரில் உட்காந்துக்கிட்டே இருக்காதீங்கண்ணே. திமுகவுக்கு விழக்கூடிய நாலு ஓட்டில் ஒரு ஓட்டு உங்கள் ஓட்டுன்னு சொல்லியிருக்கீங்க, இந்த சேரில் போய் உட்காந்துருக்கீங்க. சொல்லுங்கண்ணே, என்ன தம்பியை தேடி வந்திருக்கீங்க?
பாஜகவை கூடவே வச்சுக்கிட்டு மக்களை காப்பாத்த போறோம்னு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு இபிஎஸ். மக்களை யாருக்கிட்ட இருந்து காப்பாத்த போறாரு?
ஏண்ணே கூட்டணியில தானே இருக்கீங்க. திமுக ஆட்சியில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாது. யாரை காப்பாற்ற போறாரா? தமிழக மக்களை தான் காப்பாற்ற போறாரு. ஏங்க கேட்டீங்களா அண்ணன் என்ன சொல்றாருன்னு? எடப்பாடி அவர்கள் வந்து பாஜக கூட சேர்ந்துக்கிட்டு யாரை காப்பாற்ற போறாராம்? தமிழக மக்களை தான் காப்பாற்றணும். உங்க கூட்டணியில இருந்து தாங்க மக்களை காப்பாற்றி ஆகணும். என்னமோ வந்து மக்கள் தொகையை குறைக்கிறதுக்குன்னே இந்த ஆட்சி வந்த மாதிரி அவ்வளவு தப்பும் குற்றமும் இந்த ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு. கேட்கிறாரு பாருங்க கேள்வி, கேனத்தனமான்ற மாதிரி இருக்குல்ல. ஒருவேளை நீங்க காட்டிலே இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியறது இல்லையா நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு? அப்பப்போ இந்த செய்தி சேனல்லாம் பாருங்கண்ணே, சன் டிவி, கலைஞர் டிவியை தவிர மற்ற சேனல் ஏதாவது பாருங்க. அப்பதான் வந்து நாட்டு நடப்பு ஏதாவது உங்களுக்கு புரியும். குறிப்பாக நம்ம சேனல்லாம் பாருங்க. அண்ணன் ஆஃபீஸ் விட்டு வெளியே போகும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்பிவிடுங்கப்பா. சரிங்கண்ணே, போயிட்டு வாங்க. அண்ணன் வந்திருந்தாருங்க. அவருக்கு பாவம் காட்டிலே இருந்ததுனால நாட்டில் என்ன நடந்ததுன்னு தெரியல. அதனால் நாட்டு நடப்பெல்லாம் சொல்லி அனுப்புறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ தான் சொல்லி அனுப்பியிருக்கேன் அண்ணனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக மக்களை வந்து திமுக திமுக கூட்டணியிலிருந்து தான் காப்பாற்றணுன்றதை நான் சொன்னேன். அண்ணன் புரிஞ்சுக்கிட்டாரான்னு தெரியல. வரக்கூடிய தேர்தலில் என்ன செய்ய போறாருன்னு தெரியல, பார்ப்போம். அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. பத்து கிச்சி ஆனாலா பத்து கிச்சிங்க, இப்போதான் கொஞ்ச நாள் நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி திமுக தலைமையெல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ திரும்ப அடித்து ஆட ஆரம்பிச்சிட்டாரு அண்ணாமலை அவர்கள். சமூக வலைதளங்களில் இந்த ஒரு பதிவை தான் போட்டிருந்தாரு. அதனால் திமுக காரங்களாம் இப்போதான்ப்பா கொஞ்சம் நிம்மதியாக இருந்தோம் இவர் மாநில தலைவராக இருந்து மாற்றினதுக்கு பிறகு. ஆனால் இவருக்கு அடுத்து ஏதோ ஒன்று கொடுக்க போகிறேன்னு சொன்னாங்க. அதை நினச்சாதான் கொஞ்சம் பகு பகுன்னு இருக்குன்னு பார்த்தா இப்போ திரும்பவும் எப்படி ஆரம்பிச்சிட்டாரு, இப்படி போட்டு அடிக்கிறாரப்பா. அப்படி என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்குறீங்களா? பார்த்துடலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். கிட்னி ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல அண்ணாமலை வந்து பதிவிட்டிருக்கார். தமிழகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது, கிட்னி ஜாக்கிரதை. இதுதான் சமூக வலைதள இதுதான் சமூக வலைதளங்கள்ல மட்டும் உழுக்கல, அறிவாலயத்தையும் உலுக்கி இருக்கு. இவங்களுக்கு பல பேர்கள்லாம் உண்டு, நமக்கு தெரியும். எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, மணல் கடத்தல், கனிம வளம் கடத்தல், மின்சாரம் கடத்தல், இன்னும் பல கடத்தல்கள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இதுல இறந்தவரோட கையில இருந்த மோதிரத்தை திமுக கரை வேஷ்டி கட்டி இருக்கிறவரு திருடிட்டு போறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா இப்போ அங்க கை வச்சு இங்க கை வச்சு லாஸ்ட்ல எங்க கை வச்சிருக்காங்க தெரியுங்களா?
ஜூம் போங்க, ஜூம் போங்க. என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? கிட்னி கிட்னி திருடுறதுல இப்போ திமுக இறங்கி இருக்காங்க. கிட்னி திருட்டில் திமுக அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கிட்னி திருட்டு சம்பவத்தில் திமுகவினர் நடத்தும் மருத்துவமனைகளுக்கு தொடர்பு, விசைத்தறி தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி திமுக நிர்வாகி ஆனந்தன் ஆனந்தன் மூலம் கிட்னி திருட்டு. இது யாருக்கு சொந்தமான மருத்துவமனையில் நடந்துட்டு இருக்கு தெரியுங்களா? திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ கல்லூரியில் கிட்னி திருட்டு. யார் அந்த எம்எல்ஏ தெரியுங்களா? மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன். பாத்தீங்களா பேரை? சூரியன், அதோட இன்னொரு பேர் என்ன? கதிரவன். கதிரவன் என்கின்ற மணச்சநல்லூர் எம்எல்ஏவுக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரியில தான் இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்காமல் அரசு மௌனம் காப்பது ஏன்? ஏன் நமக்கெல்லாம் தெரியாதா? ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஒரு மருத்துவக் கல்லூரி ஒரு இடத்துல மட்டும் ஒரு கல்லூரி வச்சிருக்கல, நான்கு இடத்துல வச்சிருக்கிறார். தனலட்சுமி சீனிவாசன்றது ஒரு யூனிவர்சிட்டி. அது இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர், இவர் மேல எப்படி நடவடிக்கை எடுக்கும்? ஏதோ கோயில்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற பையனா உடனே அவர் மேல நடவடிக்கை பாயும். திமுக விமர்சனம் பண்ணியிருந்தா உடனே நடவடிக்கை பாயும். கருணாநிதி அவர்கள் சிலை மேல கருப்பு சாயம் ஊத்தி இருந்தா உடனே நடவடிக்கை பாயும். பெரியார் அவர்கள் ஈவேரா அவர்கள் சிலை மீது காவி சாயம் ஊத்தி இருந்தா உடனே நடவடிக்கை பாயும். கிட்னி தானே, அது ஏழையோட கிட்னி தானே அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்காங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லி நான் கேட்க போறதில்ல, நீங்க கேட்கணும்ல இந்த கேள்வியை. ஏன் கிட்னி திருட்டுல தொடர்புடைய இவங்க மேல விசாரணை இல்லை, காவல்துறை ஏன் இதுல வந்து மெத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லி, ஏன் திமுக அரசாங்கம் இதுல வந்து மெத்தன போக்குல இருக்குன்னு சொல்லி யாரு கேட்கணும்? நாம எல்லாரும் தான் கேட்கணும், கேட்போம். ஆனா அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தை வந்து கையில எடுத்திருக்காங்க. அவர் எடுத்த சபதம் முடிப்பேன் கலங்காதே அப்படின்ற மாதிரி அவர் எடுத்திருக்கிறாரு. இதை முடிக்காம விடமாட்டார். அண்ணாமலை அவர்களை பாஜக வந்து ஓரம் கட்டுகிறது. மூத்த தலைவர்கள் வந்து அண்ணாமலை அவர்களை வந்து ஓரம் கட்டுகிறார். பாருங்க, இந்த மாதிரி செய்தியை நம்ம பார்த்துட்டு இருக்கோமா? ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருந்தப்ப எந்த மாதிரி செய்தி பார்த்தோம்? அண்ணாமலை அவர்கள் வந்து மூத்த தலைவர்களை ஓரம் கட்டுகிறார், பார்த்தீங்கல்ல? ஆனா இப்போ அண்ணாமலையை ஓரம் கட்டுகிறார். இதுதாங்க, இந்த ஒரு செய்தி போதும் நம்ம ஊடகத்தோட நடுநிலைமை எப்படி இருக்கு அப்படின்றத இந்த ஒரு செய்தியே வந்து நமக்கு தெளிவுபடுத்திருச்சா? எப்படியோ உருட்டணும், அதை இந்த மாதிரிலாம் உருட்டுறது. அண்ணாமலை அவர்களை பாஜக ஓரம் கட்டுதா? ஏங்க இதை கொஞ்சம் பாருங்க.
நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வரும்பொழுது அவங்க தான் தொலைபேசியில் பிஎம்ஓலேருந்து கூப்பிட்டாங்க, அந்த கங்கை கொண்ட சோழபுரம் விசிட் சம்பந்தமா. அதனால தான் மன்னிக்கணும், தொலைபேசியில் பேச வேண்டிய கட்டாயம். ஐயா இருபத்தி ஏழாம் தேதி வர்றாங்க.
என்ன சொல்றாருன்னு தெரியுதா உங்களுக்கு? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஃபோன் பண்ணாரு, அவங்க அலுவலகத்திலிருந்து ஃபோன் வந்தது, அதனால தான் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாடு வருகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அது குறித்து பேசப்பட்டதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே அண்ணாமலைக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி பேசக்கூடிய இடத்துல அண்ணாமலை இருக்கிறார். அவரை பாஜக ஓரங்கிட்டுதா? ஏங்க இந்த உருட்டு உருட்டுறீங்க? ஏங்க உருட்டாதீங்க, உருட்டாதீங்க. முன்பு ஒரு காலத்துல திமுகவில் முக்கிய இடத்துல இருந்த, இப்பயும் முக்கிய இடத்துல இருக்காரு, ஆனா முக்கிய அமைச்சரவையில இருந்த அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்களோட தம்பி வெளிநாட்டுக்கு நான் போகணும், உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். ஆனா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, ஏன் இங்கே மருத்துவம் சரியில்லையா, அதெல்லாம் இந்தியாவில இருந்தே நீங்க மருத்துவம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அமலாக்கத்துறை. மருத்துவ சிகிச்சைக்காக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் வெளிநாடு செல்ல அனுமதிக்க கூடாது. அசோக்குமார் அமெரிக்காவில் மேற்கொள்ள போகும் சிகிச்சையை இந்தியாவிலேயே மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து சொல்லியிருக்கு. ஏன் திராவிட நைனா அவர்களோட ஆட்சியில மருத்துவத்துறை சரியில்லை அப்படின்றதை இவர் மறைமுகமா சொல்றாரா? ஆ, எனக்கு புரியலையே, எனக்கு ஒன்றும் புரியல. இந்த விஷயத்துல எனக்கு என்ன புரியலன்னா, இவர் வந்து அமெரிக்கா போகணும்னு சொல்லி கேட்கிறாரு, உடல்நிலை சரியில்லை, அதுக்கு மருத்துவத்துக்காக அமெரிக்கா போகணுன்றாரு. பாருங்க, தமிழகத்தோட முதல்வரே தனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய அப்போலோவில தான் போய் தங்கி, இங்க இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில தான் போய் மருத்துவம் பார்த்துட்டு இருக்காரு. ஆ, கார்பரேட் கம்பெனிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாலும் திமுக அரசு தான் நம்பர் ஒன்னு சொன்னாலும் இவங்க போய் தனியார் மருத்துவமனை அப்போலோ மருத்துவமனையில தான் போய் மருத்துவம் எடுத்துக்கிறாங்க. ஆனாலும் அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை, அங்க போய் மருத்துவம் எடுத்துக்கிறார். யாரு? ஒரு தமிழக முதல்வர் திராவிட நைனா. ஆனா இவர் யாருங்க? முன்னாள் அமைச்சரோட தம்பி. ஆனா இவர் எங்க போய் மருத்துவம் எடுத்துக்கணுங்கிறாரு? அமெரிக்கா போகணுமா? ஆனா முதல்வரே தமிழ்நாட்டுல மருத்துவம் எடுத்துக்கும் போது இவர் அமெரிக்கா போகணுங்கிறாருங்க. பார்த்துக்கோங்க. அப்புறம் பாருங்க, எல்லாத்துலேயும் நாங்க தாங்க நம்பர் ஒன்னு. யாருங்க சொன்னா? அது நாங்க தாங்க சொல்லிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தமிழகம் நம்பர் ஒன், திமுக ஆட்சியில தான் தமிழகம் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி அப்பா மகனும் அப்படி சொல்லக்கூடாதுல்ல, தமிழக முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் இப்படிதான் எல்லா இடத்துலையும் போய் சொல்லிக்குவாங்க. யார் அப்படி சொன்னான்னா அவங்களே தான் சொல்லிப்பாங்க. அவங்க சொல்றாங்க, கடந்த அதிமுக ஆட்சியின் வளர்ச்சியை காட்டிலும் இரு மடங்கு மிஞ்சினோம், அடுத்து வரவுள்ள திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் முதல் மாநிலமாக உயரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு திராவிட நைனா. அப்போ இன்ன வரைக்கும் முதலிடம் முதலிடம் கூ கூன்னு கூவுனதுலாம் இப்ப இவங்களே சொல்லிட்டாங்க, நாங்க ரெண்டாவது இடத்துல இருக்கோம், முதல் இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி. தமிழ்நாடு எதுல ரெண்டாவது இடம் எதுல முதலிடம் அப்படின்றதுதான் தெரியல. ஆனா எனக்கு என்ன புரியலன்னா, தமிழ்நாடு எதில் நம்பர் ஒன், எதில் நம்பர் டூ, எதுவுமே எனக்கு புரியல. எது எதில் நம்பர் ஒன்று, அவ எது எதில் நம்பர் டூ அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அந்த கமெண்ட் பாக்ஸில் போட்டு போயிடுங்க, எனக்கு தெரியல. மன்னிச்சு. பை பை ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி modi அவர்கள் தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டு இருக்காரு இல்லைங்களா சுற்றுப்பயணம். அதுல வந்து கடைசியா முடிக்கும் போது பை பை ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொல்வது உண்டு, மக்களும் வந்து அதை சொல்றது உண்டு. இப்போ அவர் மருத்துவமனையில வந்து மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இவர் வந்து இந்த வார்த்தையை வந்து தவிர்த்து இருக்கிறார். இதுதான் மாண்பு, தவிர்த்திருக்கிறார். அது சொல்றது ஏதோ அவர் அது நெகட்டிவா நினைக்கிறார் போல, அதனால அவர் சொல்றது இல்லை. ஆனா இதே இந்த இடத்துல திமுக இருந்ததுன்னா இதை செய்யுமா அப்படின்றது தெரியல. ஏன் அப்படின்னா எடப்பாடி அவர்களின் தாயாரையே ஒருமையில பேசினது திமுக. ஆ ராசா அவர்கள் ஒருமையில பேசினார். ஆனா திமுகவில் இருக்கிறவங்களை யாராவது வந்து திமுகவின் எதிர்கட்சிகள் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்கா? தரக்குறைவான விமர்சனம் பண்ணியிருக்கா? இல்ல. மாண்போட செயல்படக்கூடிய கட்சிகள்லாம் எதிரணியில இருக்கு. மாண்பு இல்லாம செயல்படக்கூடிய கட்சிகள்லாம் மாண்பு மிகு இடத்துல இருக்கு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். ஆனா எவ்வளவு திமுக மேல நமக்கு கோபம் இருந்தாலும் தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பூரண நலம் பெற்று மீண்டும் திமுக கட்சியின் சிறந்த ஒரு தலைவராக தொடரணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். ஏன்னா கடவுளை நம்பாதவங்களுக்காக நம்ம கடவுளை வேண்டிக்க முடியாதுல்ல. ம் ம்.